அப்பா, இந்த கடைசிக்கு டைலாக் இன்னும் பயங்கரமா வரும், நிஜமா போட்டிருப்பா அதை.
நம்மக்கிட்ட காடு இருந்தால் எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தால் பிடுங்கிடுவானுவ. ஆனால் படிப்பை மட்டும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனுங்களை எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினச்சின்னா படி, நல்லா படித்து ஒரு அதிகாரத்தில் போய் உக்காரு. ஆனால் அதிகாரத்துக்கு வந்தப்புறம் அவனுங்க நமக்கு பண்ணுறத நீ எவனுக்கும் பண்ணாம இரு.
படிப்பு முக்கியம் சிதம்பரம்.
இதுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். இது இது வரைக்கும் கேட்ட வசனங்களே இதுதான் சிறப்பான வசனம்.
Definitely definitely. So இதனால தான் சார் இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா வந்து கூட இருந்து ஒரு அண்ணன் அண்ணனா நீங்கள் வந்து வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ அதை தான் நீங்கள் ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு தம்பிக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. Thank you so much.
உங்களுக்கு தெரியும், நான் வார வாரம் எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். இங்க இருக்கிற ஒருத்தர் ஒருத்தரையும் நான் சந்திப்பேன், தனித்தனியா சந்திப்பேன், ஒருத்தர் ஒருத்தரையும் சந்திப்பேன்.